ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி எவ்வளோ கூட்டமாக இருக்குது நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு சாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்டில் ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரிய முடிய நல்லா கலெக்ஷன் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி நம்ம வாங்கிட்டு வர சாரிலாம் கட்டி வீடியோவிலே காட்டுறோம். அவ்வளோ கேரண்டியாக நீங்கள் போய் வாங்கலாம். ஹோல்சேல் ரேட்டு சொல்கிறீங்க. நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஏகே அகமதில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அப்போக்கப்போ அப்டேட் கொடுத்துட்டு நம்ம சேனலில் மட்டும்தாங்க. இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி காட்டன் சாரீஸ் தான் வச்சுருக்காங்க. 1000லேருந்து 1500 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். பட்டு சாரி மாதிரி பார்த்தா ஆனால் காட்டன் சாரி இது எல்லாமே அழகாக நான் சொன்ன மாதிரி பிடிச்ச மாதிரி கலர் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அடுக்கி வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா விசிறி மாடலில் ஹேங் பண்ணிருக்கனால நம்மளுக்கு தெரியும், ஓ இந்த டிசைனில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. இதில் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே அடுக்கி வச்சுருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். இதெல்லாம் நார்மல் ஃபங்க்ஷன் நம்ம கட்டி போனோம்னா அந்த மாதிரி சாரீஸ் தான். அப்புறம் பிளாக் பிங்க் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, சம்மந்தமே இல்லாமல் அந்த கலரில் பிளாக் கலர்லாம். இதெல்லாம் Kanchi cotton, silk cotton. Silk cotton பார்த்தீங்கன்னாக்க 1158, 1073, 1050, 1053 இந்த ரேஞ்சில் இருக்குங்க. இது எல்லாமே அடுக்கியும் வச்சுருக்காங்க. பார்க்குறவங்க டேபிள் எடுத்து போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி கலெக்ஷன். இப்போ நீங்கள் டேபிளில் பார்த்தது ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன் இருக்குல்ல. அங்கே மேலே விசிறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெரியுது பார்த்தீங்களா மேலே. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி காட்டன் 452லேருந்தே இருக்கும். 452 ரூபாலேருந்து 800 முடிய இருக்கும் அது ரேட்டு. இந்த காட்டன் சேலை நம்மளுக்கு மேலே ஏறாது, சுருங்காது, வைக்காது. ஆல்ரெடி நிறைய சாரீஸ் எடுத்து நானும் கட்டி கேட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். அது வந்து ரொம்ப லோ ப்ரைஸ், அழகாகவும் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு அதை காட்டில் அது 190 200ல் வரும் அந்த ஃபேன்சி காட்டனு. இந்த ஃபேன்சி காட்டன் வந்து பார்த்திங்கன்னா 452 ரூபா, 800 ரூபா, 800 ரூபாய்க்குள்ளே வரும். அந்த மாதிரி இருக்குது. அந்த மேலே ஹேங் பண்ணிட்டுங்க அந்த மாடல் அது. இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்ம மாதிரி பார்க்குறவங்க எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஷாப்பில் நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்து எடுத்து பாருங்கள் ஹேங்கரில், அப்போ தான் தெரியும். போட்டிருக்க காட்டிலுமேவும் ரேட்டு இன்னும் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது தெரியாம மேலே ரேட்டை பார்த்து வந்துடாதீங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், அதை காட்டிலும் கம்மியாகவே இருக்கிறது சான்ஸ் இருக்குது. நான் நிறைய தடவை வீடியோவில் காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா குபேரம் பட்டு தான். 1300லேருந்து 2800 முடிய இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக இந்த சாரிலாம் ஃபுல்லாக பூ போட்டிருக்கோம். கலர்ஸ் நல்லா இருக்கு பாருங்களேன்.
1300 ரூவா, 2300 ரூவா ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க, பார்த்துக்குங்க. நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் ஆடி போய் ஆவணி வந்துட்டாலும் நம்ம வாங்குறது பார்த்திங்கன்னா ஏகே அகமத்தில் தாங்க. ஏன்னா அந்த அளவு கலெக்ஷன்லாம் இருக்கும். நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவோம். மெட்டீரியல் மாதிரி பார்த்தா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குபேரம்பட்டு தான். ஒரு சைடு சுங்கம்லாம் போயிட்டு ஒரு சைடு நம்ம முந்தி அடித்தா போதும். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். மேலேயும் தொங்க விட்டுருக்காங்க, அடுக்கியும் வச்சுருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்குது, நீங்கள் போய் எடுத்து பார்த்து ஒரு கலர் நல்லா கலர் தெரிஞ்சால் எடுத்து பார்த்து இந்த மாதிரி டிசைன் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த 2-3 சாரி வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. நல்லா ரொம்ப நல்லா கலெக்ஷன் இருக்குங்க. நீங்கள் ஒர்க்கிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஃபங்க்ஷனுக்காண்டி வேணும்னா சரி, இல்லைங்க நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாரீஸ் வந்து நான் சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி வைக்கிறேன், கலெக்ஷன் நிறைய வைக்கிறேன், இந்த சாரீ என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அப்படி இருக்கணும். நீங்கள் வாங்க, நிறைய ஒர்க் வச்ச சாரீலாம் போட்டிருக்கோம். நம்ம நார்மல் 200க்குள்ளே டெய்லி ரெகுலர் யூஸ்க்கு, நம்ம வந்து டெய்லி ஆஃபீஸ் போகிறவங்க ரெகுலர் யூஸ்க்கு வேணும்னா அந்த மாதிரி காட்டன் சாரீ இருக்குது. கலர் பேட் ஆகாது, சுருங்காது. அது 190 200 முடியும் இருக்கும். அந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் சாரியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைங்க ரிச்சாக கிராண்டாக வேணும்னா அந்த மாதிரி சாரீ இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ குபேரம்பட்டிலே தெரியும் எவ்வளோ அழகாக டார்க் கலர்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எப்பயும் சொல்லதான், ஆன் கேமரானா டார்க் கலர் கட்டியிருப்பாங்க, நல்லா கலராக விழுந்துருவோம். டேரெக்டாக பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா லைட் கலர் கட்டியிருப்பாங்க. அப்போ தான் நம்மளை கொஞ்சம் கலராக காட்டும். பிங்க்கு பேண்ட்டா அந்த மாதிரி கலர், பீச் கலர் சொல்கிறோம்ல, ஆரஞ்சு கலர், அதான் ஆரஞ்சு பேண்ட்டை சொல்லிட்டு அந்த மாதிரி கலர் கட்டிட்டு போனீங்கன்னா கலராக காட்டும் உங்களை. ஆனால் ஆன் கேமரா டார்க் கலரே கட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் கட்டிருக்க சாரியெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கு இங்கே வாங்கின சாரி தான். ஒரு வாட்டர் மெலனும் அஜந்தா ப்ளூவும் கலந்தது. அந்த வாட்டர் மெலன் கலரே ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு pink colour watermelon colour blouse, அதையே போட்டுக்கிட்டு நீங்கள் இல்லைன்னா இருக்கலைன்னா நீங்கள் இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் சாரி பாருங்கள், சொன்ன மாதிரி ஏறாது இறங்காது. எனக்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும் சைஸு. இல்லாட்டி ஸ்டெப்ஸ் ஏற பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்கும். மேலே கணுக்காலுக்கு மேலே ஏறிட்டுச்சுன்னா சாரி கட்டவே பிடிக்காது நம்மளுக்கு மேக்ஸிமம். அதனால் நான் அந்த காட்டன் சாரி விரும்பிக்க மாட்டேன். ஆனால் இங்கே எடுக்கிற ஃபேன்சி காட்டன் சாரியை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே சூட் பண்ண பிறகு தெரிஞ்சிச்சு இவ்வளோ கம்மி ரேட்டில் இவ்வளோ அழகாக வருதான்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டிலேயே வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த பெங்களூர்லேருந்து அப்படி வந்து கொடுப்பாங்க. அது 1500 2000 அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க. அந்த சாரிலாம் இன்னும் அப்படி பேக்கிங்லேயே இருக்குது, எடுக்கக்கூடாது. எத்தனை வருஷமாச்சு தெரியல எனக்கே. ஏன்னா உள்ளே போகிற அந்த கோல்டன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பின்னல் பின்னலாக ஃபுல்லாக அந்த இதை ஜரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு சுருங்கிக்கிறோம், கட்டினாக்கு ஏறிக்கிறோம் மேலே. நம்மளுக்கு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்காது நம்மளுக்கு. இது நல்லாயிருக்கும். அது கட்டிட்டு வந்திருக்கிறது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது ஃபேன்சி காட்டன், என்னோடய ஃபேவரட் செக்ஷன்ஸ் எல்லாம். இப்போ பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா 290. இந்த அழகாக இருக்குல்லங்க, எல்லோ பிங்க் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னும் கலராக காட்டும். இந்த பிங்க் ப்ளவுஸ் இந்த சாரிக்கு மேட்ச் ஆகிக்கிறோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு, கலராக இருந்துச்சு. இதில் கலர்ஸ் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. ஆனால் இதை எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னேவும் ரொம்ப பிடிச்சிக்கிச்சே, அழகாக இருக்குன்னு என் சொல்லி எப்போ எடுப்பா நல்லா தான் எடுன்ட்டு இருந்தார்.
ஆனால் கூட்டம், எங்கள் ஹஸ்பண்ட் அங்கே நிற்கிறதுக்கு இடமே இல்லை. அவர் பார்த்துட்டே இருந்தார், கூட்டமாக இருக்குது, நீ எங்கிட்ட வச்சு காட்டிகிட்டு இருக்க, மாற வேண்டியதுன்னு சொல்லிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ரெட்டு கலரில் வச்சுருந்தேன். இந்த சுங்கம் வந்து இது இருக்காது, மெட்டீரியல் இதுதான், சுங்கம் மட்டும் இருக்காது. எனக்கு இந்த சுங்கம் இந்த பிடிக்காது, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். மோதிரம் வளையல்லாம் இழுத்துகிட்டே இருக்கும். இந்த சுங்கம் பிடிக்கல. சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப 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 அழகாக இருக்கும். இந்த ரெட்டு கலர் சாரி கட்டிருப்பேன். ஒரே ஒரு நாள் தான் கட்டினேங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு செல்லம் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, ப்ரௌனி செல்லம். அது அந்த ப்ளவுஸ்லாம் துவைச்சி எடுத்து இருந்துச்சுன்னு அதை மட்டும் தூக்கிட்டு போய் நல்லா அது முதுகு நல்லா கிழிச்சு போட்டு விட்டுருச்சு. அந்த ப்ளவுஸ் அப்படியே வேஸ்ட்டு. அந்த ரெட்டு கலரில் கிடைக்கல. அதனால் அந்த சாரி கட்டுறதே இல்லை. ரொம்ப அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது அந்த சாரி. எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச மாதிரிதான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 243. உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 198, 95லேருந்து இந்த ரேட்டில் இருக்கும் இந்த ஃபேன்சி காட்டனில். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டெய்லி ஆஃபீஸ் போகிறீங்கனாக்கு இந்த மாதிரி சாரி வாங்கி கட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஃபேன்சி காட்டனு ஒர்க்கிங் உமனுக்கு என்னை கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். நல்லா பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக போட்டிருந்தாங்க, 243 ரூபா இந்த சாரி. நான் எங்கள் வீட்டில் சொன்னேன், இப்போ அதுலேயே கலரான்ற இல்லைங்க, இது வேறன்றேன்னு. பாருங்கள், இது பார்டர் பார்த்தீங்களா வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பார்டர் அது மாதிரியே இருக்கானா, ஆனால் என்னன்னு தெரியல, இந்த இது வந்து விலை அதிகம் போட்டிருந்தாங்க, 243 ரூபா போட்டிருந்தாங்க. அதுலேயே வேறு கலராக பண்ணுற இல்லைங்க, இது வேறு மெட்டீரியல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சு, அது கொஞ்சம் சைனிங் துணி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குறேன் பாருங்கள், அது மல்டி கலர். நான் ஆல்ரெடி சொல்லுவேன், 7ஆம் தேதி பிறந்தவங்களாம் மல்டி கலர் கட்டினா ரொம்ப சக்ஸஸ் கொடுக்குன்னு சொல்லுவேன். அவங்களாம் இந்த மாதிரி மல்டி கலர் சாரி வாங்கி கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கும் பாருங்கள், அந்த பிங்க் ப்ளவுஸ் சூட் ஆகுது பார்த்தீங்களா. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விட்டே குத்திக்கலாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு வந்து பார்டர் கலர் தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலரில். என் ஹஸ்பண்ட் கேமரா பிடிச்சி நிற்க முடியல, நீ அங்கிட்டு போன்னு சொல்லிகிட்டே இருந்தார். போப்பா, நீ கண்ணாடிக்காண்டி இங்கே நிற்காத, வச்சு பார்க்கறதுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீ அங்கிட்டு போன்னு சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரிஷ்மா வாயில் சாரிகள் தான். ரொம்ப அழகாக இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 900 அப்படி போட்டிருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், இந்த சாரி எப்பவுமே விலை அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஒரு ஆணை போட்டது சாரி பாருங்கள், 525. நல்லா இருந்துச்சு, கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு, ரெட்டு வித் பிளாக் காம்பினேஷனில். ஆனால் போட்டிருக்கிறது 500. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா அது கீழே கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்க்க 327 தான். இது 508, 736. கொஞ்சம் ஒர்க் பண்ணிருக்காங்களா அதனால். எகைன் பார்த்தீங்கன்னா 326க்கே இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கும். ஆனால் நீங்கள் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு, பார்க்கலன்னு தெரியாது. அதனால தான் சொல்கிறது, நான் எப்பவுமே எடுத்து பாருங்கள், சாரி போட்டுக்க காட்டில் விலை கம்மியாக இருக்கும். இது எகைன் 327 ஆல்ரெடி பார்த்தோம்னா அதில் வேறு கலர். இது சூப்பராக இருக்குது. எங்களை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம் தெரியும். இதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. கட்டினாலும் ஸ்லிம்மாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
நீங்கள் வந்து ஆவணியில் போய் இந்த சாரி கலெக்ஷனை பார்த்து வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்லதான் மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.